பாராளுமன்றத்திலே படைகட்டிய எங்கள் பாமரன் வீரமகன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் இன்றும் வழமை போன்று தடலடி பிரச்சாரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எங்களது மண்ணினுடைய மக்களுக்கு விடுதலையை பெற்றுத் தருவதாக தெரிவித்து பாராளுமன்றம் நுழைந்திருக்கின்ற எங்களுடைய வீரமகன் அர்ச்சுனா இன்றும் வழமை போல முழங்கினார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய ஆசனத்துக்கு அருகாமையில் அமர்ந்திருந்து இவர் தனது பேச்சினை முன்னெடுத்துச் செல்கின்றார். தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் அல்லது அது தொடர்பான விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருந்தன. சற்றும் எதிர்பாராத காரசாரமான விடயங்கள் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் என மும்மொழிகளிலும் வீரமகன் விளையாடி கொண்டிருந்தார். அந்த மொழியினுடைய சரளம், அதனுடைய பேச்சுக்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு அர்ச்சுனாவுடைய இந்த பேச்சு ஒரு வடிகாலாக அமைந்திருக்கின்றது. கடந்த காலங்களிலே பாராளுமன்றத்திலே மூன்று மொழிகளிலும் பேசி தமிழ் மக்களுடைய கவனத்தை ஈர்த்த சாணக்கியன் அவர்கள் காணப்பட்டிருந்தார். அந்த பேச்சானது மக்களுடைய உணர்வுகளையும் இரத்தத்தையும் கொதிப்படைய செய்திருந்தன. ஒரு பாராளுமன்றத்திலே மும்மொழிகளிலும் பேசி மக்களுடைய கவனத்தை ஈர்க்க வல்ல ஒரு நிலையில் சாணக்கியன் காணப்பட்டார். ஆனால் அதன் பின்னரான காலப்பகுதியில் வெள்ளவெட்டிகள் மீது தமிழ் மக்களுக்கு இருந்த மிக கொடூரமான விரக்தி காரணமாக அவர்களை வெறுத்து ஒதுக்கி இந்த வடக்கு மாகாணத்திலே பல தோல்வியை தமிழரசு கட்சி சந்தித்தது. அதன் பின்னரான காலப்பகுதியில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு முதன் முதலாக தமிழருடைய வரலாற்றில் முதலாவது எம்பி என்கின்ற பெருமையை அர்ச்சுனா ராமநாதன் தட்டி சென்றிருக்கின்றார். அவருடைய காலப்பகுதியில் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இந்த காரசாரமான விவாதங்கள் இப்பொழுது காணொலி வாயிலாக வெளியாகி இருக்கின்றன. எங்களுடைய விடுதலையும் வடக்கு கிழக்கு மக்களுடைய பிரச்சனை தொடர்பாகவும் அங்கே அவர் பேசியிருக்கின்றார். ஆக பாராளுமன்றத்திலே ஒரு பேசு பொருளாக அல்லது தமிழருடைய விடயங்கள் இவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாக கவனத்தை ஈர்த்தவராக அர்ச்சுனா காணப்படுகின்றார். அர்ச்சுனா மீது கடந்த காலங்களில் வைக்கப்பட்ட பல்வேறுபட்ட விமர்சனங்கள் தற்பொழுது இவருடைய இந்த பேச்சின் வாயிலாக ஓரளவு தணியும் நிலை காணப்படுகிறது. தொடர்ந்தும் இவ்வாறு அர்ச்சுனா நீடித்து செல்வாராயிருந்தால் இழந்த இடத்தை மீளவும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பாராளுமன்றத்தில் என்ன பேசினோம் ஏது பேசினோம் என்பதை இரண்டாவது விடயமாக வைத்துவிட்டு அங்கு நடந்த அந்த சிங்கள சகோதர மொழி பேசுகின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கவனங்கள் இவர் பக்கம் ஈர்க்கப்பட்டு இருக்கிறது அல்லது ஏதோ ஒரு பக்கத்தில் அவர்களை இவர் ஈர்த்து வைத்திருக்கிறார் என்பது புலனாகிறது.
வடவட குளிரில் நடுநடுங்கி தங்களது பணங்களை அனுப்பி பாராளுமன்றம் அனுப்பிய மக்களது கண்ணீரை துடைப்பேன் என தேர்தல் மேடைகளிலே முழங்கி தள்ளிய அர்ச்சுனா அந்த விடயத்தினை தீர்த்து வைப்பாரா என்கின்ற கேள்வி எழுப்பப்பட்டு வந்த நிலையில் அதற்கு இசைவாக நான் பயணிப்பேன் என்கின்ற விடயத்தை இந்த பேச்சுக்கள் கோடிட்டு காட்டுகின்றன. எதிர்வரும் ஆறு மாதங்களுக்குள் தமிழ் மக்களுடைய மனங்களில் நீங்காத இடத்தினை அர்ச்சுனா பிடிப்பார் என தெரிவித்து இருந்தோம். அந்த கருத்தை இப்பொழுதும் நாங்கள் நம்பிக்கையுடன் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படியானால் அவர் இங்கு பேசுவது என்ன? இந்த பேச்சின் வாயிலாக இரண்டு பட்ட விடயங்கள் பேசுபொருளாக்கப்பட்டிருக்கின்றன. விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றன, ஆதரவும் வந்து கொண்டிருக்கின்றன. ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவது போன்று அவர் ஏன் பேசவில்லை என்கின்ற விடயமும் கேள்வியாக இருக்கின்றது. ஆக தேர்தலின் மூலம் தமக்கு எதிரானவராக கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தினை சித்தரித்தவர் எதற்காக அவரது ஆசனத்தின் அருகிலே அமர்ந்திருக்கிறார் என்கின்ற விடயம் கேள்வியாக இருக்கின்றது. ஆக சகோதர தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆசனத்தின் அருகிலே அமர்வதில் என்ன குறை இருக்கிறது என்கின்ற கேள்விதான் எழுப்புகிறது. எனவே எது எப்படி இருந்தாலும் இவை எதிர்வரும் காலங்களில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் என்பதாகவே அவதானிக்க முடிகிறது. நாங்கள் பாராளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களை எதிர்த்தால் எதிர்த்தவாறு இருக்க வேண்டும், வெளிப்படையில் அவ்வாறு காட்டிக்கொள்ள முற்பட வேண்டும். நாங்கள் மீளவும் அவர்களுடன் ஒட்டி உறவாடி கதைக்கின்ற விடயங்கள் வருகின்ற பொழுது மக்கள் மத்தியில் நன்மதிப்பை இழக்கின்ற அல்லது நம்பிக்கையற்ற ஒருவராகவும் இரட்டை வேடம் போடுகின்ற ஒருவராகவும் காணப்பட்டு விடுவோம். ஆகவே இன்று வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த காணொலியூடாக இவற்றை அவதானிக்கப்படுகிறது. இவை எதிர்வரும் நாட்களில் பேசுபொருளாக மாற்றம் பெறலாம். தொட்டுக்கொண்ட விடயத்தினை எடுத்து பேச வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயத்தில் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நெருக்கடி நெருக்கடி நிலையில் அர்ச்சுனா தள்ளப்பட்டிருக்கிறார். வருகின்ற நாட்களில் தன்னை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி பயணிப்பாரா அல்லது தொடர்ந்தும் இவ்வாறு பயணித்து மக்கள் மத்தியில் இருந்து விடுதலை பெற்று பெறுவாரா என்கின்ற விடயம்தான் கேள்வியாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் சுயேட்சை குழுவாக போட்டியிட்டு முதன் முதலாக வெற்றியை தனதாக்கி பாராளுமன்றம் போன ஒரு சாதனையுடைய நாயகனாக அர்ச்சுனா ராமநாதன் காணப்படுகின்றார். ஆதலால் அது தமிழருக்கு கிடைக்கப்பெற்ற மிக பெரும் வெற்றி. வன்னிமைந்தனுடைய டிக்டாக் தளத்தின் ஊடாக பல்வேறுபட்ட ஆதரவுகள் இந்த மக்கள் வழங்கியிருந்தார்கள். இடைவிடாது அவருக்காகவே அர்ப்பணத்துடன் குரல் கொடுத்து கொண்டு இருந்தார்கள். இந்த பா இந்த இந்த தளத்தினூடாகவே பாடல்கள் யாக்கப்பட்டு அவர் சொல்லுகின்ற சங்கு கட்சி மற்றும் அவருக்காகவும் உடனடியாகவே கள பரப்புரையாக மேற்கொள்ளப்பட்டு இருந்தது. அந்த தளம் செய்த சேவை வரலாற்றில் யாரும் மறந்துவிட முடியாது. விமர்சனங்களை வைக்கின்றவர்கள் வைத்துவிட்டு போகட்டும், ஆனால் அதை இந்த பங்கை ஆற்றிய மக்களுக்கு அதனுடைய ஓசையினுடைய வலிகளும் குரல்களும் தெரிந்திருக்கும்.
ஆக பாராளுமன்றம் சென்று விட்டார், எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது செய்து விடுவாரா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் அர்ச்சுனாவுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் எங்களுக்கெல்லாம் மிக பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதுதான் அவரை ஆதரிக்கின்ற உறவுகளுடைய நிலைப்பாடாகவும் இருக்கிறது. எதிர்வரும் ஆறு மாதங்களுக்குள் அல்லது ஒரு வருடங்களுக்குள்ளாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய தீர்வினை பெற்றுக் கொடுப்பாரா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வாழ்வியலை கட்டி எழுப்புவாரா? ஓலை குடிசையிலே வாழ்கின்ற எனது அக்காவும் அண்ணாவும் தம்பியும் தங்கையும் அம்மாவும் அப்பாவுக்குமான வாழ்வு வாழ்வியலுக்கான ஒளியை ஏற்றுவாரா? பாடசாலை போக மறுக்கின்ற எங்களது பிள்ளைகளுடைய கல்வியிலே முன்னேற்றத்தை கட்டி காப்பாரா? வீதி இல்லாமல் தவிக்கின்ற அந்த மக்களுக்கான வீதிகளை புனர்நிர்மாணம் செய்து கொடுப்பாரா? வீதிகளிலே பாலப்பழம் விற்கின்ற அந்த பிள்ளைகளுடைய பசியை போக்குவாரா? இவ்வாறு தொடராக கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. காரணம், தேர்தலிலே பல வாக்குறுதிகளை அவர் அளித்திருக்கின்றார். படகுகள் வாங்கி தருவதாகவும் வீதிகளை கண்டிப்பாக போட்டு தருவதாகவும் ஏனைய இடங்களுக்கெல்லாம் பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை அளித்திருக்கின்றார். அதனை எப்படி நிறைவேற்ற போகிறார் என்பதுதான் அந்த விடயமாக இருக்கிறது. சாணக்கியமான முறையிலே தனது காய்களை நகர்த்தி சென்றால் அர்ச்சுனாவால் இது சாத்தியம் என்பதுதான் அவரை ஆதரிக்கின்றவருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த நம்பிக்கை வீண் போகாமல் அதனை முறைமையான முறையிலே அதனை நேர்கோட்டு வழியாக நெறிப்படுத்தி செல்வாராக இருந்தால் மிக பெரும் வெற்றி எங்களுக்கு கிடைக்கும். எனவே பாராளுமன்றம் போன எங்களுடைய பாமரன் ஒரு மருத்துவ போராளி, இந்த லஞ்ச ஊழல் மருத்துவ மாபியாக்களுடைய ஊழல்களை வெளிக்கொண்டு வந்து இன்று பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்கிறார் என்றால் அவரை பாராளுமன்றம் அனுப்பி வைத்த அந்த இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுக்கு உள்ளிட்ட வாக்குகள் மிக முக்கியமானவை. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலும் இதுபோன்று வெற்றி பெற்று பாராளுமன்றம் செல்ல வேண்டும், மக்களுக்கான குரலை கொடுக்க வேண்டும். மாநசபை தேர்தல் அல்லது உள்ளாட்சி தேர்தலில் அர்ச்சுனா போட்டியிடுவாரா? இப்பொழுது பேசு பொருளாக இவை காணப்படுகின்றன. பார்க்கலாம் வரும் நாட்களில் என்னதான் நடக்கப் போகிறது என்று. மிக முக்கியமான விடயமாக எமது டிக்டாக்கிலே வன்னிமந்தனுடைய டிக்டாக்கிலே நாங்கள் பேச போகின்றோம். எமது கமெண்ட் பகுதியிலே அந்த இரண்டு டிக்டாக்குடைய இணைப்பு கொடுத்திருக்கிறோம். எமது முகநூல் பேஸ்புக்குடைய இணைப்பு கொடுக்கிறோம். அதனூடாக நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். வாழ்க அர்ச்சுனா. இது போன்று எப்போதும் உங்கள் குரல் ஒலிக்கட்டும். மூன்று மொழிகளில் பேசுகின்ற பொழுது அது என்ன விடயம் பேசுகிறது என்பதற்கு அப்பால், ஆனால் மூன்று மொழிகளில் பேசுகிறீர்கள். சிங்கள மக்களுடைய சகோதர மொழி பாராளுமன்ற உறுப்பினருடைய கவனத்தை ஈர்க்கிறீர்கள். அதே போன்று அந்த குரல் மக்கள் மத்தியிலும் சிங்கள மக்கள் மத்தியிலும் செல்வது என்பதால் எமக்கு பெருமை. தொடரட்டும் உங்கள் பணி, வாழ்த்தட்டும் எங்களது தமிழ். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே என்றும் உங்கள் நண்பன் வன்னி மைந்தன்.